நினைக்கிறேன். You want it, we build it. இன்னொரு ஆளுடைய மோர்கேஜை நீங்கள் பே பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. ஸோ அது அதை நீங்கள் கொஞ்சம் சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அந்த மோர்கேஜ், அந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களுடைய முயற்சியால் ஒரு வீட்டை வாங்கு வாங்குனீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய சேவிங்.
வணக்கம். Tamil Ethayam யூடியூப் சேனலில் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான நபர் ஒரு ஆளை சந்திச்சிருக்கிறோம், சுமன் அவர்கள். அவர்களை அநேகமாக தெரியாத ஆட்கள் இருக்காது. இருந்தாலும் அவர் என்ன செய்கிறார் என்றது ஒரு சின்ன அறிமுகம். என்னென்றால், லண்டனை பொறுத்த மட்டும் இல்லை, இங்கிலாந்தை பொறுத்த மட்டும் இல்லை, குடும்பம், அதை தாண்டி வீடு ஒன்று முக்கியம். ஒரு வீடு முக்கியம். அதை விட அப்புறம் இந்த பத்து வீடு அஞ்சு வீடு வச்சுக்கிற அது வேறு பிரச்சனை. ஒரு வீடு முக்கியம். அப்போ அப்படியான வீடு வந்து சில பேர் வந்து யோசிக்கிறது உடனே நாங்கள் வேண்டிய நல்லா புதுசாக தங்களுக்கு ஏற்ற மாதிரி வேண்ட வேணும் அப்படி இப்படி என்று. ஆனால் ஒரு வீட்டை வேண்டி உங்களோட மனநிறைவுக்கு ஏற்ற மாதிரி எப்படி செய்யலாமன்ற செய்து கொண்டு இருக்கிற நபர் தான் இவர். அதை பற்றி எனக்கு உண்மைக்கு சரியான விளக்கங்கள் தெரியாத. நான் அவற்றை வீடியோவில் பார்த்து தண்டு உண்மைக்கு எனக்கும் அவரை சந்திக்கணுமென்ற ஒரு ஆர்வம் இருந்தது. எதிர்பாராத விதம் விதமாக புத்தாண்டிலே அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புண்டு கிடைச்சிருக்கு. அப்போ அவருடைய அனுபவங்கள், அவற்றை தொழில்களை பற்றி விளக்கமாக அவர் சொன்னால் நல்லா இருக்கும். வணக்கம் சுமன் அவர்களே.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சொல்லுங்கள்.
உங்களுடைய யூடியூப் அனைத்து உறவுகளுக்கும் எனது புத்தாண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சொல்லுங்க, என்ன சொல்ல வேணும்?
நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட வீடுகள் இப்போ வேண்டி அந்த திருத்துற வேலையால் என்ன செய்கிறீங்களன்றதை எப்படி செய்கிறது.
என்ன?
சில பேர் வந்து எல்லாம் கஷ்டம் யோசிச்சு கொண்டு இருக்கிறான். ஆனால் நீங்கள் மிக ஈஸியாக செய்து கொண்டு இருக்கிறீங்கள். அதை பற்றிய விளக்கத்தை சொல்லுங்க.
ஓம், அதாவது லண்டனை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் புலம்பெயர்ந்து வந்து இந்த நாட்டில் ஒரு நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு மனை, நல்ல ஒரு வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்றதுதான் அதனுடைய கனவு. அந்த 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 அளவில் வந்து நாங்கள் இந்த வீடு கட்டுமான பணிகள் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது வந்து எக்ஸ்டென்ஷனோ இல்லாட்டி ரெனோவேஷனோ இல்லாட்டி வீடு என்ன செய்யலாம், வீடு வாங்குறதுக்கான என்ன சட்ட ஆலோசனைகள் அதுகளையும் நாங்கள் வழங்குவோம். அதே மாதிரி இந்த வீடு கட்ட வீடு திருத்த வேண்டும் என்று சொல்கிறதுல வந்து எங்களுக்கு அதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட், என்னென்ன பிளானிங் பெர்மிஷன்லேருந்து என்ன ப்ரொசீஜர்ஸ் என்றதை வந்து தான் நாங்கள் இங்கே வந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதில் உள்ள விஷயம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் வீடு வேண்டினால் அவர் வந்து மனதுக்கு என்ன நினைக்கிறாருன்று வச்சுக்கொள்வோம், இப்போ என்ன மாதிரி செய்ய வேணுமென்றதை. அப்போ அவர் அதை உங்களுக்கு சொன்னால் நீங்கள் பெர்மிஷன் எடுக்கிறதுலேருந்து மேற்கொண்டு சகல விடயங்களையும் நீங்கள் செய்து கொடுப்பீங்க.
ஓம், அதாவது வந்து இப்போ ஒரு இப்போ ஒரு வீட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டில் வந்து வாங்கி எங்களுக்கு வந்து அடிப்பி சொல்லி நம்ம வந்து கூடுதலாக வந்து அண்ணா இந்த ஒரு ரெனோவேஷன், உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு பாத்ரூம் ரெனோவேஷன் சொல்லுங்களேன், பாத்ரூம் ரெனோவேஷன் இல்லாட்டி வந்து ஒரு டைல் நாங்கள் பதிக்க வேண்டும், ஓ இல்லாட்டி இது வந்து ரீபர்பிஷ்மெண்ட் சொல்கிற விஷயம். இது வந்து பொதுவாக எல்லாருமே செய்வார்கள். ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் இப்போதைய சூழ்நிலையில் வந்து எக்ஸ்டென்ஷனோ ஒரு போச்சோ இல்லாட்டி ஒரு லொஃப்ட் கன்வர்ஷனோ அந்த மாதிரியான அமைப்புக்கு போய் எங்களுக்கு கொஞ்சம் கூடின பட்ஜெட் வந்து தேவை. அதை எல்லாத்தையும் தாண்டி இது இது செய் இது இதை ஸ்டார்ட் பண்ணுறது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண வேணும், என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ண வேணும், இதில் இந்த அவர்களுடைய அமைப்பான வீடு, அதாவது வந்து இந்த இந்த நாட்டில் வந்து டிட்டாச் ஹவுஸ்ன்னு இருக்குது, டெரஸ் ஹவுஸ்ன்னு இருக்குது, செமி டிட்டாச்னு இருக்குது, பங்களோன்னு இருக்குது. ஸோ அது எல்லா எல்லாமே எல்லா வீட்டுக்கும் வந்து பொருந்தாது. அப்போ நாங்கள் அந்த வீட்டுக்கு நாங்கள் விசிட் பண்ணி அந்த வீட்டில் என்னென்ன பொட்டென்ஷியல் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், அவர்கள் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறார்கள் என்பதை நாங்கள் அதில் வந்து உள்வாங்கி கொண்டு அதில் இருந்து கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம் என்பதுக்குரிய சட்ட ஆலோசகர்கள் வந்து அதுக்கு வந்து கொடுப்போம். பிளானிங் பர்மிஷன் ஃபுல்லாக வந்து அதை எடுத்து கொடுக்கறதுக்கான முதலாவது ஆரம்ப கட்டம்னு சொல்லி சொல்கிறது. ஸோ அது எண்ட் டே என்ன சொல்கிறது, லைக் அவர்களுடைய பிளான் எவ்வளவு பட்ஜெட் என்ன செய்ய போகிறார்கள் என்றதுதான். ரீபர்பிஷ்மெண்ட் சொன்னால் அதுக்கு எந்த விதமான பிளானிங் பர்மிஷன் எதுவுமே வந்து தேவையில்லை.
தேவையில்லை.
அதை நாங்கள் எங்களுடைய கொட்டேஷனை கொடுத்து அதுக்குள்ளே சில பல ஒரு வீட்டை வாங்கி போட்டு அவங்க சொல்லுவாங்க வந்து ஒரு த்ரூ லோஞ்ச் ஆக்கணும், இது முன்னுக்கு ஒரு ரிசப்ஷன் இருக்குது, பின்னே கிச்சன் இருக்குது, ஒரு கீழே பாத்ரூம் இருக்கலாம், எங்களுக்கு கீழ் பாத்ரூம் எங்களுக்கு வந்து பிடிக்கல மேலே.
மேலே
ஸோ அந்த மாதிரியான இன்டர்னல் சேஞ்சஸ்ன்னு சொல்லி சொல்கிறது. இதுக்கு உங்களுக்கு வந்து பிளானிங் பர்மிஷன் வந்து தேவையில்லை. அதை வந்து நாங்கள் அதுக்குரிய காஸ்ட், அதுக்குரிய இது, அவர்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பில் இருக்கிறார்கள்னு சொல்லி அதுக்கு என்ன மாதிரியான டைமில் வந்து நாங்கள் அதி குறைந்த டைமில் கூடின குவாலிட்டியில் நாங்கள் அதை செய்து கொடுக்குறோம் உண்மையிலே.
செய்து கொடுப்பீங்க.
யா.
மற்றது நான் உங்களோட வீடியோவில் பார்க்குற ஆளுன்ற முறையில் கேட்குறேன், அந்த ஹீட்டிங் சிஸ்டங்கள் புதுசு புதுசாக செய்கிறீங்க. அந்த இப்போ வந்து பிரித்தானியா பொறுத்த மட்டும் பில்லுகள் கூட, கேஷ் பில் கரண்ட் பில்கள் எக்கச்சக்கம். அப்போ அதுகளுக்கெல்லாம் நீங்கள் நல்லா புதுசு புதுசாக பிளான் பண்ணி செய்கிறீங்க. அதுகளை பற்றியும் என்ன மாதிரி?
ஓ ஹீட்டிங்னு சொல்கிறது வந்து ப்ளம்பிங் ப்ளம்பிங் ஒரு வீட்டுக்கு, அதாவது வந்து ஒரு வீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இருதயம்னு சொல்லி சொல்லுவேன். இருதய நாடின்னு சொன்னால் ஒன்று ப்ளம்பிங் கட்டாயம். ஏன்னா இந்த நாடு குளிர் நாடு, அப்போ அதுக்குரிய ஹீட்டிங் சிஸ்டம் சரியாக இருக்க வேணும், ஹாட் வாட்டர் சரியாக வர வேணும்.
ம்
இந்த ரெண்டுமே சரியாக வந்தால்தான் அந்த வீட்டில் உள்ளவன் வந்து நிம்மதியாக இருக்கலாம்.
நிம்மதியாக இருக்கலாம்.
ஸோ ஆகவே இந்த இந்த அதை விட ஒன்றுக்கும் மேற்பட்ட பாத்ரூம் எல்லாம் இப்போ இந்த நாளில் இருக்குது. ஸோ கீழே கிச்சன் இருக்கும், மேலே பாத்ரூம் இருக்கும். பாத்ரூம் மேலே ஓப்பன் பண்ணிக்க கிச்சன் கீழே ஓப்பன் பண்ண முடியாது. என்ன சொன்னால் அந்த பைப் லைன்ல வந்து சரியான ஒரு டைனியான ஒரு பைப் தான் இருக்குது.
தனி
ஸோ அதை ரெனோவேட் பண்ணிக்கல நாங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அந்த பைப்பை வந்து குறை, இப்போ முந்தின காலத்து ரெகுலேஷன் வந்து ஃபிஃப்டீன் மில், ஆனால் வெளியிலேருந்து வர்றது வந்து கூடுதலாக வந்து டென் மில் பைப்பில் லெட்டில் வரும். அப்போ டென் மில்லில் வர்ற தண்ணி அங்கால ஃபிஃப்டீன் மில்லுக்கு உள்ளுக்கு வந்து எங்களுடைய தேவைக்கு வந்து காணாது. அப்போ அதை வந்து நாங்கள் இன்டர்னலாக வந்து இப்போ டுவெண்ட்டி டூ வரைக்கும் போடலாம்.
ஆ
டுவெண்ட்டி டூ கொண்டு வந்து அதை ஃப்ளோ ஃப்ளோராக பிரித்து தனி தனிப்பட்ட முறையில் போட்டு பிரித்து தனிப்பட்ட முறையில் ஜோன் எல்லாமே செட் பண்ணி இந்த எனர்ஜி பில்லினுடைய கோஸ்ட்டை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கோ நிறைய இருக்குது.
ஆ ம்
இந்த விளக்கங்கள் வந்து கூடுதலாக எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னு சொன்னால் அதுக்கு அந்த அளவுக்கு அந்த ஒர்க் ரிலேட்டட் வந்து கூட. ஏன்னா இப்போ லைக் ஒரு ஹீட்டிங் சிஸ்டம்னு சொல்லிக்க ஒன்று ஒரு ஃப்ளோர் ஒரு ஒரு ஜோனுக்குள்ளேயே எல்லாத்தையும் செய்திருவாங்க. ஸோ அப்போ இந்த பாய்லர் வந்து ஆல் டே ஒர்க் பண்ண வேணும் இந்த ஹீட்டிங் சிஸ்டத்துக்கும் எல்லாத்துக்குமே. அப்போ நாங்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அதை ரெண்டாக பிரிச்சிடுவோம், ரெண்டு ஜோன். இப்போ பெட்ரூம்களுக்கு கொண்டு கிரவுண்ட் ஃப்ளோர் கொண்டு. அதே மாதிரி இப்போ மற்றது நீங்கள் கேட்ட விஷயம் under floor heating.
ஓகே.
Under floor heating வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பியூட்டிஃபுல் சிஸ்டம். டைல் போடு நம்ம இந்த நூற்று தொண்ணூற்றி ஒன்பது விதமானாக்கள் அதுக்கு எலக்ட்ரிக்லையும் போடலாம். ஆனால் எலக்ட்ரிக்கில் போடக்க பாதகமும் இருக்குது சாதகமும் இருக்குது. எலக்ட்ரிக்கில் வந்து எலக்ட்ரிக் சாமான் எலக்ட்ரிக் சாமான் தான், அது லைஃப் டைம் கேரண்டின்னு தந்தாலும் நாங்கள் மேலே போடப்படுகின்ற விஷயம் வந்து டைல்ஸ். அப்போ அந்த டைல்ஸ் வந்து மேலே ஒட்டேக்கில்லை.
ம்
இந்த எலக்ட்ரிக் சாமான் ஒரு வேளை பழுதாக போனால் அந்த நீங்களோட டைல் அடிசிவ் அதோட கோஸ்டல் எல்லாமே இருக்கு இல்லையா?
திருப்பி இப்படி
அப்போ மேலே கார்பெட் போடும் வரைக்கும் ஓகே, ஃப்ளோ ஃப்ளோரை ஃபினிஷ் பண்ணி, இல்லாட்டில் ஒரு லெமினேட் ஃப்ளோர் இருந்தாலும் அதை கலட்டி போட்டு திருப்பி கூட போடலாம். ஆனால் டைல் ஒட்டும் பட்சத்தில் சிந்திக்க வேண்டிய விடயம்.
டெய்லர்
அது மட்டும் இல்லை, நீங்கள் ஹொட் வாட்டரில் நீங்கள் அதை செய்யக்குள்ள அந்த ஹொட் வாட்டரில் வந்து அந்த ஹீட்டை வந்து கூடின டைம், இது எலக்ட்ரிக்கை விட கூடின டைம். உதாரணத்துக்கு ஒரு அயன் பாக்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஹீட் பண்ணி இது முடிச்சு ஒரு கொஞ்சம் நேரத்தை அது டக்குன்னு கூடாது, ரைட்?
ஆறு
ஆனால் இதே ஹொட் வாட்டர்னு சொல்லி சொன்னால் அது இந்த தன்மை வந்து கொஞ்சம் கூடின காலம் நிற்கும். அதை விட எனர்ஜி பில் இதுலேயும் வந்து நீங்கள் குறைத்து கொள்ளலாம், சேவ் பண்ணலாம்.
சேவ் பண்ணலாம்.
இது இதுதான் இது என்ற எனர்ஜி பில் வந்து இப்பத்திய இன்றைய நாளில் இன்றைய காலகட்டத்தில் மிக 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 ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம். ஆகவே நீங்கள் வீடுகள் ரெனோவேட் பண்ணிக்கல மேக்சிமம் நாங்கள் அதுக்குள்ளே போய் எங்களுடைய மேக்சிமம் நாலேஜை எங்களுடைய கிளைண்ட்டுக்கோ எங்களுடைய எங்களுடைய க கஸ்டமர்ஸுக்கு நாங்கள் சொல்கிற விஷயம் வந்து இப்படி இப்படி செய்யலாம்னு வேலையை விஸ்தரித்து அதுக்காக எங்களுடைய ப்ரைஸிலும் வந்து கூடாது. அதுக்கு குவாலிட்டி கம் வித் பேக்கேஜ்னு சொல்லுவேன் எப்போவுமே வந்து. அதுக்குள்ளே அவர்களுக்கு என்ன தேவைகளை நாங்கள் பூர்த்தி பண்ணி கொடுக்கலாம், அவர்களுடைய திருப்தி தான் எங்களுடைய நோக்கம்.
ம்
ஸோ அதனால் குறைந்த கால பகுதிக்குள்ளே மேக்சிமம் செய்து எல்லாமே எங்களுடைய பிஸ்னஸ் முழுக்க முழுக்க கஸ்டமருடைய மவுத் டு மவுத்னு சொல்லுவேன். அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன்லாம் எங்களுடைய பிஸ்னஸ். நாங்கள் மார்க்கெட்டிங் செய்து தான் தரணும் இல்லை. ஸோ எங்களுக்கு ஒன்று ஒரு வீடு செய்த
ஒரு கஸ்டமர் செய்தால் அவன் இன்னொருத்தருக்கு சொன்னால் தெரியும் உங்களை பற்றி.
நிச்சயமாக நிச்சயமாக. ஸோ என்னுடைய எய்ம் வந்து அதை நோக்கி தான் இருக்கும், அதை நோக்கின பயணம் தான் இருக்கும். இன்றைய வரைக்கும் நாங்கள் கூடுதலாக நாங்கள் செய்த அவ்வளோ கிளைண்ட்டுடையும் எங்களோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இன்றைய வரைக்கும் பேணி வருகின்றோம்.
மற்றது இந்த புதுசாக வீடுகள் வேண்டாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்கள்? இல்லை என்னென்ன தேவைகள் அப்படி இப்படி என்ன என்னடா கன பேர் வந்து பயந்து கொண்டிருக்கணும் வீடு வேண்டாண்டால் ஒரு என்ன சரியான ஒரு கஷ்டமான லெவல் உண்டு.
புதிதாக
ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயங்களை பார்த்தால் மிக ஈஸியாக வீடுகளை வேண்டலாமன்ற மாதிரி அது அந்த விளக்கத்தை சொன்னீங்களேண்டா.
நிச்சயமாக நிச்சயமாக என்னென்று சொன்னால் வீடு வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வந்து இம்பார்ட்டன்ட். நாங்கள் இன்னொருத்தட்ட வீட்டில் இப்போ தனியாக, குறிப்பாக தனியாக ஒரு ஆள் இருந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்குன்னு சொன்னால் ஓரளவுக்கு தாக்காது. ஏன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியைத்தான் நீங்கள் வாடகைக்காக செலுத்துவீர்கள். இதே நீங்கள் ஒரு ஒரு குடும்பமாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் இன்னொரு ஆளுடைய மோர்கேஜை நீங்கள் பே பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
ஸோ அது அதை நீங்கள் கொஞ்சம் சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அந்த மோர்கேஜ் அந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களுடைய முயற்சியால் ஒரு வீட்டை வாங்கு வாங்கினீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய சேவிங், உங்களுடைய சொந்த வீடு. சொந்த வீடு வாங்கணுன்ற எல்லோருக்கும் ஒரு கனவு. எதுவுமே கஷ்டம் கிடையாது. ஆப்பர்ச்சுனிட்டிகள் அங்கே இருக்குது. நீங்கள் உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற இடத்துல உங்களுக்கு ஏற்ற முறையில் வீடுகளை வாங்கி கொள்ள முடியும். கட்டாயம் இது ஏற்ற டைம் தான். இப்போ இது அப்போ குறையும் இப்போ குறையும்லாம் நீங்கள் வெயிட் பண்ணாமல், வாழ்க்கை ஒருக்கா உங்களுக்காக காலம் நிற்க போகிறது இல்லை. ஆனால் அதை சரியான முறையில் அதை அதை பயன்படுத்தி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதற்குரிய அட்வைஸுகள் அதற்குரிய மோர்கேஜ் பீப்புள் எல்லாமே இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எங்களை கூட தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் எங்களுக்கு தெரிந்த ஆட்களை வந்து நாங்கள் கைகாட்டி கொடுப்பேன் விடுவேன்.
அறிமுகம்.
மற்றது வந்து எங்களுடைய நாலேஜை நாங்கள் ஷேர் பண்ணுவோம். இப்படி இப்படி செய்யலாம், இந்தந்த மாதிரி பண்ணலாம்ன்ற முறை. ஆகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வீடு வாங்குறதை பற்றி யோசிங்க, தள்ளி போடாதீங்க. இன்றைக்கு வாங்கலாம் நாளைக்கு வாங்கலாம் அந்த மாதிரி இல்லாமல் முடிவை நீங்கள் எடுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் தான் வாழ்க்கை. ஸோ ஆகவே அதை வந்து நீங்கள் நூறு வீதம் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்கன்னா அது செய்து முடிக்கலாம். எல்லாமே பார்க்கத்தான் பெருசாக இருக்கும். கிட்ட போனீங்கன்னு சொன்னால் அது அடே இதுதானா என்ற மாதிரியான அமைப்பு.
மற்றது நீங்கள் அடிக்கடி உங்களோட வீடியோவில் சொல்கிறது வீடுகளை வந்து திருத்தினபடி வேண்டாதீங்கோ, கொஞ்சம் பழைய வீடாக வேண்டி நீங்கள் உங்களோட மன திருப்திக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்கன்ற ஒரு அந்த வீடியோ நான் நிறைய வீடியோலாம் பார்க்குறேன். அதை பற்றி அது என்ன என்ன ரீசனுக்காக அதை சொல்லி கொண்டிருக்கிறீங்க?
நிச்சயமாக. ஏன்னு சொன்னால் நாங்கள் எப்படித்தான் நாங்கள் இங்கே ஒரு வீட்டை வாங்கினாலும், பெரிய அளவில் வீடு வாங்கினாலும், அந்த நாங்கள் எங்களுக்குரிய அமைப்பில் எங்களுக்குன்ற ஒரு கனவு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது, ரைட்? அதை வாங்கி இப்போ திருப்பி அதை உடைச்சு அதை திருப்பி செய்கிறதுலையும் விட உங்களுக்கு அந்த பட்ஜெட் வந்து அலோவ் பண்ணுமா இந்த இப்போ வீடு வாங்கின உடனே செய்யணும்னு நினைக்காதீங்க. ஸோ வீடு வாங்கி மூவ் பண்ணி இருந்து கொண்டு ஒரு அளவான வீடு இந்த அதுக்கு பிறகு அதை நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கனவு இல்லமாக அது ட்ரீம் ஹவுஸ். இப்போ நாங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நினைக்கிறோம், நல்ல ஒரு கார் டிரைவ் பண்ணணும்னு நினைக்கிறோம், நல்ல க்ளோத் போடணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி அந்த வீட்டையும் நீங்கள் வாங்கிக்கல ஒரு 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 அதுக்காக ஆக பழுதடைந்த வீடுன்னு நான் சொல்ல வரையில. ஆனால் அதில் வந்து உங்களுக்கு வீட்டை வந்து குறைச்சி வாங்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கூட, ஒரு செய்த வீட்டுக்கு செய்த வீட்டுக்கு டிமாண்ட் கூட, பட் அதை என்ன மாதிரி செய்திருக்கு, எப்படி செய்திருக்கு, இது கேரண்டியா வாரண்டியா என்ற ஒரு விஷயங்கள் இருக்காது.
விலை குறைவே
இப்போ நீங்கள் திருப்பி அதுக்குள்ள காசையும் கூட கொடுத்து திருப்பியும் போய் திருப்பி அதை உடைச்சி செய்யக்க இன்னும் கூட வரப்போகுது.
பிள்ளைய
ஆனால் நீங்கள் இதே ஒரு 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 அளவான நிலையில் உள்ள வீட்டை நீங்கள் வாங்கி செய்யக்கல உங்களுக்கு அதுக்கு நீங்கள் செய்கின்ற வேலையும் தெரியும், அதை உங்களோட அமைப்பான முறையில் மாற்றிக்கொள்வீங்கள் என்றதுதான் என்ன கேட்டீங்கன்னா முடிந்த வரைக்கும் இப்படியான வீடுகளை பாருங்கள் குறைந்தபட்சம். இது அதைத்தான் நான் சொல்லுவேன் என்னுடைய
இல்லை, நீங்கள் யூகேயில் எல்லா இடமும் செய்வீங்களோ? அந்த யூகே ஃபுல்லாக செய்கிறீங்களா இல்லை ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடங்கள் மட்டுமா? இப்போ நீங்கள் வந்து லண்டனில் இருக்கிறீங்க, இப்போ லண்டனுக்கு வெளியில் வேறு இடங்கள் யாராவது கேட்டால் போய் செய்யக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த மாதிரி.
நிச்சயமாக. இப்போ இது வந்து உண்மையிலேயே வந்து இது ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம். என்ன கேட்டிங்கன்னா எவ்வளோ பேர் இதை போய் தூரின இடங்களுக்கு போய் செய்வீனம்ண்டு. நாங்கள் தூர பாதைக்கு நாங்கள் போகிறோம், நாங்கள் போகிறோம் இல்லை. எம் டுவெண்ட்டி ஃபைவ் லண்டனுக்குள்ளே எம் டுவெண்ட்டி ஃபைவ் உள்ளுக்கும் எம் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து எனது டென் மைல்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவேன். அவ்வளோத்துக்கும் எங்களுக்கு அந்த லிமிட்டான ஒர்க்குன்னு இல்லை, எந்த ஒர்க்குமே எங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரியான வசதிகள் இருக்குது. இதை தாண்டி நாங்கள் வெளியில் போகக்குள்ள அந்த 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 ப்ரொஜெக்டினுடைய ஸ்கேலை வந்து நாங்கள் பார்க்குறோம். எவ்வளோ தூரத்துக்கு, எவ்வளோ how big is the project, இந்த டெவலப்மெண்ட் என்று சொன்னால் எங்களுடைய டீம் வந்து அங்கே போய் இங்கே வர முடியாது, ட்ராவலிங்லேயும் வர முடியாது.
என்ன கட்டுவார்?
அதனால் அங்கேயே நின்று செய்யக்கூடிய மாதிரியான சர்வே வந்து எங்களோட கம்பெனியில் இருக்குது. அந்த ப்ரொஜெக்டில் அதை எடுத்து அதுக்கு கிட்டவோ அதுக்கு அருகிலோ இல்லை அங்கேயே இருந்து கொண்டு, குறிப்பாக நீங்கள் நோவிச் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ப்ராஜெக்டில் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து அங்கேயே நின்று ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டு ப்ராஜெக்ட்டும் நாங்கள் முடிச்சு கொடுத்த நாங்கள்.
ம்
அதே மாதிரி குளோஸ்டரில் ஒரு ப்ராஜெக்ட் செய்த நாங்கள். இப்போ இங்கே ஹெமல் ஹெம்ஸ்டட் இதுக்குள்ளே அதை அதனால் எங்களுக்கு எல்லைன்றது இல்லை, நாடளாவிய ரீதியில் நாங்கள் செய்துறதுக்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். எங்களை அந்த ஸ்கேலை பொறுத்தது. மற்றது புது வீடு கூட நாங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம், அறிந்திருப்பீங்க. புது வீடு, அந்த புது வீடு எல்லாரும் கட்ட முடியாது, எல்லா பில்டர்ஸும் அதை செய்ய முடியாது. குறிப்பிட்ட ஆட்கள்லாம் அந்த ஸ்ட்ரக்சர் வாரண்டி மோர்கேஜ் வந்து அந்த பேங்குகள் வந்து கொடுக்காது. அப்படி நிறைய நிறைய ஸ்டெப் இருக்குது. இதுக்குள்ள நாங்கள் டீட்டெயிலாக போனோம்னு சொன்னால் நிறைய நிறைய கட்டம் கட்டமாக பகுதி பகுதியாக இதண்டலாம். என்று சொன்னால் எந்த எங்களோட எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய அதாவது
அவையின் கனவில்லங்களை புதுசாக புதுசாக கட்டிக்கொள்ளலாம் உங்களை பொறுத்து.
புதிதாக புதிதாக கட்டிக்கொள்ளும் நாங்கள். நீங்கள் லேண்டை வாங்கி எங்களுக்கு ஸ்கேலை தந்தால் அந்த லேண்டில் என்னென்ன செய்யலாம் என்பது வரைபடம், ப்ரீ அட்வைஸ் எல்லாமே கொடுத்து அதற்குரிய யூட்டிலிட்டி சர்வீஸில் இருந்து கம்ப்ளீட் ஒரு வீட்டை அதை கட்டமைத்து அதற்குரிய சகல விதமான சப்ளைகளையும் எல்லா விதமான சப்ளைகளையும் எங்களுடைய டிஸ்கவுண்ட்டோடு சேர்த்து நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம் மிக குறுகிய காலத்தில், மிக குறுகிய காலத்தில் என்றதுதான் இது எஸ்பி கன்சல்டன்சி. எங்களுடைய தாரக மந்திரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
S.
You want it, we build it. அதாவது இப்போ இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாள். இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் யாருக்கும் இதை பற்றின டீட்டெயில் பெருசாக நானே தான் நான் செய்கிறது உண்டு. அதுவும் எங்களுடைய சேவைகள் எங்களுடைய மக்களை நேரடியாக சென்றடைய வேண்டும். நிறைய பேர் இதில் வந்து பாதிப்பும் அடைந்திருக்காங்க. ஸோ ஆனால் அதே மாதிரி நிறைய நாலேஜ்கள் வந்து எடுத்திருக்காங்க. நிறைய பேருக்கு அது போய் சேருது, பட்டி தொட்டி எங்கும் போய் சேருது உண்மையிலேயே. நீங்கள் என்ன திடீர்னு கேட்ட உடனே நான் அதை ஓமுன்னு தான் சொன்னேன், டக்குன்னு என்னன்னு சொன்னால் இதுதான்.
இல்லை, நானே சொல்கிறேன்.
ஆனால்
இப்போ இப்போ என்னன்னு சொல்கிறேன், யூகேல இல்லை, இப்போ உலகத்திலேயே உங்களை தெரியுது. எங்கே போனாலும் வேண்டாம் இவரா சுமனண்டா எல்லாருக்கும் உங்களோட என்ன SP
consultancy, S P consultancy limited S
அதை சொன்னால் இப்போ என்ன அவ்வளோத்துக்கு ஒரு பிராண்டாக வந்துட்டுது உங்களோட.
ஓ அது அதான் சொன்னேனே, நாங்கள் என்னுடைய சிந்தனை, என்னுடைய தெளிவு, ஒரு கட்டடம் சம்பந்தப்பட்ட என்னுடைய முழு விதமான ஃபோக்கஸ், அதை எப்படி கொடுக்க வேண்டும். ஒரு எங்களுக்கும் கிட்டத்தட்ட இந்த இந்த இது வந்து ஒரு பத்து மாத குழந்தைன்னு சொல்லுங்களேன். அந்த குழந்தையை நாங்கள் ஒரு ஒருத்தருடைய கனவை நாங்கள் நனவாக்கி கையில் கொடுக்கல, அவரும் கொஞ்சம் நெஞ்ச காசு அதுக்குள்ளே கொண்டு வந்து போடல. எங்களை நம்பி எங்களுடைய ட்ரஸ்ட் இதுக்குள்ளே வந்து அன்றைக்கு அதை நாங்கள் சரியான டைமில் சரியான குவாலிட்டியில் சரியான இதில் முடித்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் அந்த கையில் எடுத்து கொடுக்குறோம். எத்தனையோ பேர் அந்த வீடுகள் செய்திருக்கணும், கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் இல்லை. எத்தனையோ பேர் வீடு ஓப்பன் கோல் செய்திருக்கணும், அதுக்குரிய ப்ரோசஸ் இல்லை. எத்தனையோ பேர் வந்து சிமினி எடுத்திருக்கணும், அதுக்குரிய ப்ரோசஸ் இல்லை. இது எடுக்காமல் விட்டால் என்ன நடக்கும், என்ன ஆகும், இது பற்றின மேற்ப நிறைய விஷயங்கள் உண்மையிலேயே இருக்குது. நாங்கள் இன்னொரு நாளைக்கு இன்னொரு காணொளியில் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது நான் தாரேன். நேயர்களே, இவருடைய வெல்விஷர்ஸ் வியூவர்ஸ் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் நானும் இவருக்கு ஒரு ஃபேன். இவருடைய வீடியோ குழுக்கள்லாம் வந்து நானும் வந்து பார்க்குறேன். நான் இது பற்றின உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸோ இல்லாட்டி இந்த யூகேயில் பில்டிங் சம்மந்தமாகவோ உங்களுக்கு எந்த இதுவாக இருந்தால் மோகேஜாக இருக்கட்டும், பில்டிங் சம்மந்தமாக இருக்கட்டும், ஸ்ட்ரக்சர் வாரண்டியாக இருக்கட்டும், ஆர்கிடெக்சராக இருக்கட்டும், பிளானிங் பெர்மிஷனாக இருக்கட்டும், என்னென்று இந்த லெடரில் நீங்கள் வாரது என்கின்ற எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் இவருடைய இதுக்கு கீழே நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் கூடிய அளவு என்னால் உங்களுக்கு உங்களோட என்னுடைய என்னுடைய
மீண்டும் தொடர்பு கொண்டு பல வீடியோகள் உங்களுக்காக நாங்கள் இதில் தாரதுக்கு இருக்கிறோம். உண்மைக்கு புது வருடத்திலண்டு இவரை நான் சந்தித்து இப்படியெல்லாம் நடக்குமென்று எதிர்பார்க்கல. ஏனென்றால் அவர் சரியான பிஸியான ஆள் இருந்தும் என்னுடைய யூடியூப் சேனலும் ஒரு புது சேனல், அதுக்கு ஓமண்டு நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் தந்ததுக்கு உண்மைக்கு நன்றி. உண்மைக்கு இந்த புது வருடத்தை நாத்து ஒரு உங்களுக்கு ஒரு பிரியோசமான காணொளி உங்களுக்கு வந்து கொண்டிருக்குது. இதை விட இன்னும் மேலதிகமான காணொளி திரு சுமன் அவர்கள் உங்களுக்கு தருவார், மேலதிக விளக்கங்கள் தருவார். உங்களுக்கு என்ன தேவை என்றாலும் நான் அவற்றை நம்பர் இதில் போடுறேன். அதே மாதிரி நீங்கள் இவரை தொடர்பு கொள்ள வேணுமென்று நினைச்சா கொமெண்ட்ஸில் போடுங்கோ. அவர் உங்களோட நேரடியாக கதைச்சு உங்களோட தீர்வுகளுக்கு ஆலோசனை வழங்குவார். அப்படித்தானே?
ஓமம் ஓமம் நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
இல்லை நீங்களும் என்ன சொல்லுங்க, எல்லாரும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. யாருமே சேர்ந்து பிறக்கிறது இல்லை. உங்களுடைய முயற்சி நான் பார்த்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன உங்கள்கிட்ட உள்ள விஷயம் என்னென்னா யதார்த்தமாக பேசுகிறீங்க, யதார்த்தமாக கதைக்கிறீங்க, யதார்த்தமாக பேசுகிறீர்கள். என்னுடைய வீடியோக்களுக்குள்ளே பார்த்த என்னுடைய ஃபேன்ஸ், என்னுடைய டிக்டாக் ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் வர்ற ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்கிற விஷயம், அண்ணா உங்களை பார்க்கல நீங்கள் ரியாலிட்டியாக கதைக்கிறீங்க, உண்மையை பேசுகிறீங்க, எதுவுமே இதில் இல்லை, அந்த மாதிரி தான். ஸோ அதனால் நான் எங்களை கேட்ட உடனே என்ன சொன்னால் உம்னு சொன்னாங்கன்னா எனக்கு அதுக்குரிய எனக்கு இதில் எதுவுமே இல்லை.
நீங்கள் இதுதான் பேட்டி தர முதல் சேனலாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
முதல் முதல் சேனல் ஆமாம் நான் செய்திருக்கிறேன். நிறைய பேர் எழுதுவாங்க, எங்கே எங்கே அடுத்த வீடியோ எங்கே என்ன, அடுத்த வீடியோ எங்கே என்ன, ஏன் லைவுக்கு வாரதில்லை, நிறைய கேட்பாங்க.
நீங்கள்
உண்மையாக அது ஒரு டைமுகள் கிடைக்கணும். எனக்கு இந்த வாகனங்கள் ஓடிக்கொண்டும் செய்ய முடியாது. கூடுதலாக எனது வாழ்க்கையே ரோட்டில் தான் போகும். ஆனால் இன்றைக்கு அது உங்களுக்கு கிடைச்சது என்ன கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு பாக்கியமாக தான் கருதுகிறேன். அதனால் நீங்கள் யாருக்கும் குறைவு அல்ல. உங்களுடைய சேனல் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை அப்படியே செய்யுங்க. உங்களுடைய ஃபேன்ஸ் அது உங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கும் நூறு வீதம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நன்றி வாய்ப்புக்கு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடு நாங்கள் இப்போ எப்படி முடிச்சிருக்கிறோம், என்ன மாதிரி செய்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். உறவுகளை உங்களுக்கும் வீடுகள் வாங்கியிருப்பீங்கள், செய்திருப்பீங்கள், அதை எப்படி செய்கிறோம், என்ன மாதிரி செய்கிறோன்னு சொல்லி விஷயங்கள் இருக்கும். இதில் நான் இந்த இந்த வீட்டு வேலையை நாங்கள் செய்து முடிச்சிருக்கிறோம். இதை இந்த லே அவுட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த போச் நம்ம போச் போச்சை வந்து போச்சுக்குள்ளே பாருங்கள் எப்படி எடுத்துருக்கீங்க போச்.
Yeah, they do, but not in. I wouldn't say they do them in Toolstation. I don't think they have them in Toolstation, to be honest. Um,
இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். This is another room. Ground ஃப்ளோருக்குள்ளே கீழே முன்னுக்கு இது வந்து முந்தைய ஒரு ரிசப்ஷன் மாதிரி இருந்தது. அதை பிளாக் பண்ணி முன்னுக்கு ஒரு டபுள் பெட் போடக்கூடிய மாதிரி ஒரு ரூம் வந்து செட் பண்ணியிருக்கிறோம். ஐடியலி பிற்காலத்தில் இந்த இந்த ரூம் வந்து யூஸ் பண்ணப்படும். இங்கே கெஸ்ட்டாக வந்து இருந்தால் கூட யூஸ் பண்ணப்படும். ஏன்னா அங்கே பின்னுக்கு ஆறு மீட்டர் எக்ஸ்டென்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதை ரூமாக மாற்றி அமைத்து கொடுத்துருக்கின்றோம். உங்களுடைய பார்வைக்காக பாருங்க எப்படி இருக்குன்னு. லைட்டிங், ஏர்கான் எல்லாமே போட்டு எல்லாமே செய்திருக்கு. வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். ரைட். இப்போ இது முன்னுக்குள்ள ரூம். பிளைண்டெல்லாம் போட்டிருப்பாங்க. பின்னுக்கு பிளைண்ட்ஸ் எல்லாம் போட்டு ப்ரைவசி எல்லாமே இருக்குது. நல்ல அழகான கதவு, நல்ல பேட்டர்ன், பிளைன் கதவு இல்லாமல் இதெல்லாம் ஃபயர் டோர், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்திருக்கிறோம். சரிதானே? இது முன்னுக்குள்ள முதலாவது ரூம். இப்போ அப்படியே நாங்கள் அடுத்த கட்டம் போவோம். போகிறதுக்கு எங்கே இப்போ நேராக முதலாவது வந்த உடனே நாங்கள் இதுக்கு வந்து நாங்கள் இப்போ அப்படியே கீழே படி படி இருக்குது தானே, ஸ்டெப்ஸ். இந்த படிக்கு கீழுக்கு ஒரு பாத்ரூம் அடிச்சிருக்கோம். பாத்ரூம் படிக்கு கீழே, படிக்கு கீழே இந்த படிக்கு இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது தானே, பின்ன பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ், ஸ்டெப்ஸுக்கு கீழுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டெப்ஸுக்கு கீழுக்கு நாங்கள் டாய்லெட் இது யூட்டிலைஸ் பண்ணி ஹெட் ரூம் வந்து சரியான முறையில் விட்டு, அதே மாதிரி இங்கால ஒரு ஷவர், இங்கால ஷவரும் அடிச்சிருக்கு பாருங்கள். இது உண்மையாக எல்லாருமே விரும்புகிறது. என்னடா கீழே வீட்டுக்குள்ளே வீட்டில் வர்ற கெஸ்ட்டோ வயசு போன காலத்துலேயோ இது இந்த பாத்ரூம், அதாவது வந்து இந்த பாத்ரூம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள பாத்ரூம் வந்து எங்களுக்கு எப்போவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ படிக்க கீழே உள்ள ஸ்பேஸையும் எடுத்து இங்காலே ஒரு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மீட்டர்கிட்ட எடுத்து நல்ல வடிவான தாராளமான ஒரு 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 பாத்ரூம் உண்டு செட் பண்ணியிருக்கு. இது கீழே, ரைட். இதை எப்படியே நாங்கள் அப்படியே விருப்பமாக இருந்தால் பாருங்க, மறுபடியும் நாங்கள் முன்னுக்கு இருந்து காட்டுறேனே. இந்த இதில் இருந்து அப்படியே வருவமாக இருந்தால் அப்படி நேர இனி கிச்சனுக்கு போகலாம். அதுக்கு அடுத்ததாக பக்கத்து இதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு ரூம், ரூம் இல்லை லிவிங் ரூம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். தயவுசெய்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எப்படி பாருங்க, மேலே எல்இடி லைட்டுகள் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து போட்டு பாருங்க, எல்லாம் மின்னுது, சும்மா வேறு லெவலில் மின்னுது. ரைட், சென்ட்ரல் லைட் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு வேறு லெவல். ஹீட்டரும் போட்டிருக்கோம். ஒரு ஏண்டா அண்டர் ஃப்ளோ ஹீட்டிங் ஃபுல்லாக செய்திருக்கு. பட் இருந்தாலும் அந்த டைம் ஹீட் பண்ணுற டைம் நல்ல போம் நல்லதாக இருக்குது. மற்றது இந்த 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 லிவிங் ரூமுக்கு மேலுக்கு, அதாவது வந்து இந்த ஆறு மீட்டர் எக்ஸ்டென்ஷனுக்குள்ள நாங்கள் ஒரு ஒரு மீட்டர் எடுத்து அந்த விண்டோ லண்டன் ரூஃப்னு சொல்கிறது பாருங்க, ஐங்கோண விண்டோ. இங்கே நாலு பக்கத்தில் இருந்தும் அந்த வெளிச்சம் வந்து எங்கும் வந்து கொண்டிருக்கும். இது லைட்டு போட்டிருக்கிறதால மட்டும் வெளிச்சம் இல்லை, நேச்சுரலாகவே அந்த லைட் வந்து இருக்கும். வெளிச்சம் நூறு வீதம் அந்த நாங்கள் இருக்கிற வீட்டுக்குள்ளே வெளிச்சம் பெற வேணும். அங்கால பைஃபோல் டோர் வந்து போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு மீட்டர், ரைட், நாலு மீட்டர் பைஃபோல் போட்டு இதுக்குள்ளாலையும் நாங்கள் கிச்சனுக்குள்ளே போகலாம். இதுக்குள்ளாலையும் கிச்சனுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இங்கே இதுக்குள்ளாலையும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. ரைட், இப்போ இப்போ கிச்சனுக்கு இதுக்குள்ளால போகாமல் அதால் நான் மற்ற பக்கத்தாலேயே நான் போய் காட்டுறேன் உங்களுக்கு. சரியா? இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வழியால் வந்து இப்படியே நேர் கதவு இருக்குத்தானே, அதனால் அப்படியே நேராக நாங்கள் கிச்சனுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு யூட்டிலிட்டி ரூமோட இருந்து இது வந்து முந்தின பழைய கிச்சனாக இருந்த ஸ்பேஸை தான் கொஞ்சம் ஃபர்தர் அங்கால எடுத்து நாங்கள் அதை செய்திருக்கிறோம். இது லிவிங் ரூம் ஏரியா, இது கிச்சன். ரைட், பாருங்கள் எப்படி இருக்குன்னு லே அவுட் சூப்பராக இருக்குது, உண்மையாக மணியாக இருக்குது. நல்ல வெ வெள்ளை கலர் மார்பிள், நல்ல அளவான டிசைனான உள்ள மார்பிள். மற்றது வந்து ஓக்கில் வந்து இந்த இந்த ஸ்டேர்ஸ் காப்பெட் ஒன்று அடிக்காமல் கொள்ளாமல் ஓக்கில் வந்து இந்த ஸ்டேர்ஸ் எல்லாமே வந்து வடிவமைச்சு எல்இடி லைட்டுகள் லைட்டுகள் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணணும். எல்இடி லைட்டுகள் எல்லாமே வந்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செய்திருக்குது. அங்கால சைட்டுக்கு வந்து கிளாஸ் கிளாஸ் ஒர்க். மற்றது அந்த ரிட்டர்னையும் பாருங்கள் எப்படி இருக்குது லைட்டிங். மேலுக்கு நேச்சுரல் லைட் வந்து நல்லதாக இருக்க வேணும், வர வேணும், விழ வேணும். சரியா? அதனால் அதுக்கேற்ற மாதிரி இதையும் எடுத்து செய்திருக்கு. இப்போ நாங்கள் ஃபைனலாக கிச்சன், அதான் இந்த பார்ட் கிச்சனுக்குள்ள போய் பார்ப்போம். வாங்க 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 வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மாதிரி இது வந்து யூட்டிலிட்டி ஏரியா, இது வந்து யூட்டிலிட்டி ஏரியா. இந்த சைட்டுக்கும் வந்து கபோர்ட் போட்டியிருக்காங்க. இந்த சைட்டுகளுக்கு வந்து எல்லாம் ஃபுல்லாக தாராளமாக ஃப்ரிட்ஜுகள், ஃப்ரீசர்கள், கபர்ட்டுகள் எல்லாமே வச்சு நல்ல தாராளம். அதே மாதிரி மேலே நேச்சுரல் லைட் அங்கால போட்ட மாதிரி இங்காலையும் ஒரு ஒன் மீட்டரில் ஒரு லண்டன் சின்ன ஒரு அளவான லண்டன் ரூஃப். இந்த வெளிச்சம் வந்து நேச்சுரலாகவே இதுக்குள்ளே வீட்டுக்கே வரணும். பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது கிச்சன் குக்கிங் பாயிண்ட் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. அதாவது இதுண்டக்கூடாது. இப்படியும் வைக்கலாம். இந்த இடத்துலையும் நாங்கள் சிங் வைக்கலாம். அதாவது அவங்க பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் அப்படி எடுத்தபடியாக இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வேறு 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 லெவல் எப்படி இருக்குது. இது இது இதான் இந்த பழைய கிச்சனுக்குரிய ஏரியா. நாங்கள் இந்த ஃபர்தராக இது ஒரு நாலு மீட்டர் நாலு மீட்டருக்குரிய இது லைட்டிங்கை பாருங்கள் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி. நல்ல சூப்பர் அளவான ஒரு ஐலண்ட், நடுவில் நிறைய மூன்று ட்ரோவர் இதுகள் எல்லாமே போட்டு விட்டுருக்கு. சிசிடிவி இதுகள் செக் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ளே இருக்கா உங்களுக்கு இந்த ஃபைனல் டச் இருக்கா காட்டுவோம் என்றதுக்காக இதில் விட்டுருக்கு. ரைட், ரெண்டு சோஃபா, இதில் டிவி பூட்டி இருக்குது. ஸோ அதில் இருந்து கொண்டு கூட நாங்கள் சமையல் நல்ல ஒரு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. உண்மையிலே இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கோ. ஆஸ் யூஷுவல் என்றால் நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து மற்ற ஆட்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனையோ பேர் இப்படி செய்ய வேணும்னு சொல்லி யோசிப்பினா இப்படி ஒரு லே அவுட் இப்படி இந்த மாதிரி இதை பார்க்கலாம், காட்டலாம். இது பற்றின கொஷின்கள் எது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னோட தொடர்பு கொள்ளலாம். எப்படின்னு பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? நாங்கள் அப்படியே வெளியில் போவோம். வெளியில் வெளி அவுட்டோர் வெளியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. படி நல்ல உயரமான ஒரு அளவான படியும் செய்து இதான் இந்த வெளி அமைப்பு பார்க்க உங்களுக்கு தெரியுது. டைல்ஸ், இந்த டைல்ஸை பார்த்தீங்கன்னா போர்சலின் டைல்ஸ். இந்த சைட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கன்றுகள், ஏதாவது ரோசா கன்றுகள், பூக்கன்றுகள் என்னென்றான வைக்கக்கூடிய மாதிரி அமைப்பு. நாங்கள் அதை கொஞ்சம் உயரமாக செய்து அதுக்கு லைட்டிங் இரவிலெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கம் பிளாக்கில் போர்டர் அடித்து நடுவில் ஒரு கிரேயோட சம்மந்தப்பட்ட டைல்ஸ் ஒன்று நாங்கள் கொடுத்துருக்குறோம். இது இது பின்பக்க கார்டன் பாருங்கள், ரெண்டு பக்கம் ஃபென்ஸும் ஃபுல்லாக அடித்து அதில் கூட லைட்டிங் போஸ்ட்டில் கூட லைட்டிங் போட்டிருக்கிறோம். பின்ன இதெல்லாம் நல்ல வடிவாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது அவருடைய பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். பாருங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஆறு மீட்டர் எக்ஸ்டென்ஷன். இதுதான் இந்த வீட்டினுடைய எங்களுடைய வேலையினுடைய முடிவில் எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் செய்து கொண்டு வந்திருக்கிறோம் என்றது பற்றின இதை வந்து நீங்கள் பார்த்துருக்கின்றீர்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் எனக்கு இன்பாக்ஸ் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எது கொஷின் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு நீங்கள் கேட்கின்ற அனைத்தையும் ஒரே கூரையின் கீழே செய்து தர்றதுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். பிளானிங் பர்மிஷன்லேருந்து, ஆர்கிடெக்சர்லேருந்து, டிசைன்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக ஆல் இன் ஒன் முழுக்க முழுக்க. ஆகவே எங்களுடைய இணையதள முகவரி கீழே இருக்கிறது, எங்களுடைய தொலைபேசி ரங்கம் அதில் கீழே இருக்கிறது. நீங்கள் எனக்கு என்ன தொடர்பு கொண்டு இது பற்றி மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏதாவது கொஷின் இருந்தாலும் நீங்கள் என்னோட பண்ணலாம். எனவே உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. இதுவரைக்கும் தந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி கூறி விடைபெற்று செல்லும் உங்கள் சுமன். நன்றி, வணக்கம்.